மாமல்லபுரம் கடலில் குளித்தபோது ராட்சச அலையில் சிக்கி மகன் கண் எதிரில் 84 வயதுடைய இங்கிலாந்து நாட்டு பெண் பயணி உயிரிழப்பு. தூதரகத்தின் அனுமதியுடன் உடல் இங்கிலாந்து நாட்டிற்கு அனுப்ப ஏற்பாடு. மாமல்லபுரம் கடலில் குளித்தபோது ராட்சச அலையில் சிக்கி மகன் கண் எதிரில் இங்கிலாந்து நாட்டு பெண் பயணி ஒருவர் மூச்சு திணறி உயிரிழந்தார். தூதரகத்தின் அனுமதியுடன் அவரது உடலை இங்கிலாந்து நாட்டிற்கு அனுப்ப போலீசார் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்திற்கு தற்போது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஆகிய 4 மாதங்கள் வெளிநாட்டு பயணிகள் சீசன் மாதம் என்பதால் நாள்தோறும் ஏராளமான ஐரோப்பிய நாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்து வருகின்றனர். இந்நிலையில் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர் பிரிகேட் டைலர். இவர் அங்கு லண்டனில் உள்ள அரசு மருத்துவமனையில் உடல் மசாஜ் தெரபிஸ்டாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர் ஆவார். இவர் தனது மகன் ரூபர்ட் டைலர் என்பவருடன் மாமல்லபுரத்திற்கு சுற்றுலா வந்தார். பஸ் நிலையம் அருகில் உள்ள ஒரு ஓட்டலில் தாய் மகன் இருவரும் அறையெடுத்து தங்கியிருந்தனர். மாமல்லபுரம் பிரதான சிற்பங்களை சுற்றி பார்த்த தாய் மகன் இருவரும் பிறகு மாமல்லபுரம் கடற்கரைக்கு சென்று சிறிது நேரம் பொழுதை கழித்தனர். பிறகு தாய் மகன் இருவரும் கடலில் குளித்தனர். குறிப்பாக 84 வயதை கடந்த மூதாட்டி பிரிகேட் டைலர் கடல் பலத்த சீற்றமாக இருந்தபோதும் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் தள்ளாத வயதிலும் இங்கிலாந்து நாட்டில் உள்ள கடலில் குளிப்பதென ராட்சச அலையில் சிக்கி கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டார். அருகில் இருந்த அவரது மகன் ரூபர்ட் டெய்லர் தனது தாயை காப்பாற்ற முயன்றும் 100 மீட்டர் தொலைவிற்கு அவரது உடல் கடலில் அடித்து செல்லப்பட்டதால் தனது தாயாரை உயிருடன் காப்பாற்ற முடியாமல் அவரது முயற்சி தோல்வியிலேயே முடிந்தது. பிறகு ஒரு மணி நேரம் கழித்து மூதாட்டி பிரிகேட் டெய்லர் உடல் இறந்த நிலையில் கரை ஒதுங்கியது. தகவல் அறிந்து அங்கு விரைந்து சென்ற மாமல்லபுரம் போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிறகு இங்கிலாந்து நாட்டு பெண் சுற்றுலா பயணி கடலில் மூழ்கி இறந்தது பற்றி சென்னையில் உள்ள இங்கிலாந்து நாட்டு தூதரகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இறந்த அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக செய்து தூதரகத்தின் அனுமதியுடன் இங்கிலாந்து நாட்டிற்கே விமானம் மூலம் அனுப்ப போலீசார் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.